இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய விழா புனிதர்கள் பிலிப்பு யாக்கோபு விழா. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 14, இறை சொற்றொடர்கள் 6 முதல் 14 முடிய. முதலில் புனித பிலிப்புவை பற்றி அறிவோம். கிரேக்க மொழியில் குதிரைகளின் நண்பன் என்னும் பொருள் உள்ள பிலிப்பு இயேசு கிறிஸ்துவின் 12 திருத்தூதர்களுள் ஒருவராவார். கலிலேயாவில் உள்ள பெத்சாய்தா நகரை சேர்ந்த இவருடன் பிறந்தவர்கள் மொத்தம் 6 பேர். பிலிப்பு திருமணம் ஆனவர். இவருக்கு லேயாள் மற்றும் மரியன்னை என்ற 2 சகோதரிகளும் 3 சகோதரர்களும் இருந்ததாக திரு அவை மரபு கூறுகிறது. திருத்தூதரான பிலிப்பு மொத்தம் 4 முறை பேசியதை யோவான் நற்செய்தியாளர் நமக்கு தெரிவிக்கிறார். இதிலிருந்து பிலிப்பின் இரு குணங்களை நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஒன்று, தேடல் நிரம்பியவர் பிலிப்பு. தனக்கும் தந்தைக்கும் உள்ள உறவை பற்றி இயேசு பேசிய போது பல சீடர்கள் அவர் பேசியதை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் பிலிப்பு தந்தை எங்களுக்கு காட்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். கடவுளை உணர வேண்டும், அவரை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற பிலிப்பின் தேடலை நாம் இங்கே கண்டுகொள்ள முடிகின்றது. இன்று மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் எதையாவது தேடிக்கொண்டு இருக்கின்றோம். சில பணத்தை தேடுகின்றன, வேறு சில பொருளை தேடுகின்றன, இன்னும் சில வசதியை தேடுகின்றன, மேலும் சில புகழையும் அங்கீகாரத்தையும் தேடுகின்றன. இப்படிப்பட்ட எல்லா தேடல்களும் நாம் எதிர்பார்க்கின்ற மகிழ்ச்சியையும் நிறைவையும் தந்துவிட இயலாது என்ற உண்மையை நாம் புரிந்து கொள்வது அவசியம். ஒரே ஒரு தேடல் மட்டுமே நம்மை வாழ்வின் முழுமைக்கும் நிறைவுக்கும் இட்டு செல்ல வல்லது. அது கடவுளுக்கான தேடல் மட்டுமே. இரண்டாவது கருத்தாக இயேசுவிடம் மனிதர்களை கொண்டு செல்லுதல். இயேசுவே முன்வந்து அழைக்கப்பட்ட திருத்தூதர்களுள் ஒருவர் பிலிப்பு. என்னை பின்தொடர்ந்து வா என்று இயேசு விடுத்த அழைப்பை சிக்கென பற்றி கொண்டார். இத்தகைய அழைப்பின் மூலம் தான் பெற்ற அனுபவத்தை மற்றவர்களும் பெற வேண்டும் என்பதில் பிலிப்பு குறிப்பாக தெளிவாக இருந்தார் என்பதை நற்செய்தி நமக்கு எடுத்துரைக்கிறது. நத்தனியேலுக்கு இயேசுவை அறிமுகம் செய்து வைத்து அவரை இயேசுவிடம் அழைத்து வருகிறார். அதேபோல எருசலேம் திருவிழாவின் போது இயேசுவை காண்பதற்கு ஒரு சில கிரேக்கர்கள் விரும்பினார்கள். அவர்களையும் இயேசுவிடம் கூட்டி வந்தார் பிலிப்பு. இரண்டாவது முக்கியமான புனித புனித யாக்கோபு திருத்தூதர். இவர் யூதா ததேயுவின் சகோதரர், ஆண்டவரின் உறவினர். இவரின் தாய்க்கும் இயேசுவின் தாய்க்கும் அக்காள் தங்கை முறை. இவர் செபதேயுவின் மகன் அல்ல, அல்பேயுவின் மகன். பக்தியில் சிறந்து விளங்கியவர். எருசலேம் நகரின் முதல் ஆயராக விளங்கியவர். யூத மரபுகளை காத்து எருசலேம் ஆலயத்தில் திருப்பணிகளையும் திறம்பட நடத்தி வந்தவர். ஏரோது அக்ரிப்பா இழைத்த கொடுமைகளை பொறுமையுடன் தாங்கிக் கொண்டார். நற்செய்தியில் இவர் சிறப்பிடம் பெறாவிடினும் நமது ஆண்டவர் விண்ணேற்பு அடையும் முன் இவருக்கு சிறப்பான முறையில் காட்சி தந்தார் என்று புனித பவுல் குறிப்பிடுகிறார். மேலும் பவுல் மனம் திரும்பிய பிறகு 3 ஆண்டுகள் கழித்து பேதுருவுடன் எருசலேம் சென்றடைந்த போது கிறிஸ்தவர்கள் பொதுவாக பவுலை சந்தேக கண்கொண்டு பார்த்தாலும் யாக்கோபு இவரை இருகரம் விரித்து வரவேற்றார். எருசலேமில் கூடிய முதல் பொதுச் சங்கத்தில் பிற இனத்தவர் விருத்த சேதனமின்றி திருமுழுக்குடன் மட்டும் சேர்த்து கொள்ளப்படுபவர் என்று ஒரே மனதாக முடிவெடுத்த போது யாக்கோபு, சகோதரரே, கடவுளிடம் திரும்பும் பிற இனத்தாருக்கு நாம் தொல்லை கொடுக்க லாகாது என்ற முடிவை அரங்கேற்றினார். யூத வரலாற்று ஆசிரியர் கிபி 62 யாக்கோபு கல்லால் எறியப்பட்டு கொல்லப்பட்டார் என்று உறுதிபட கூறுகிறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது தேடல் இறைவனையும் இறையாட்சி மதிப்பீடுகளையும் கொண்டதாக உள்ளதா? நான் பலரை இறைவனிடம் எனது நற்செயல்களால் அழைத்து வருகின்றேனா? நற்செய்தி பணியில் முழு ஆர்வத்துடன் செயலாற்றுகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உம்மையும் உமது இறையாட்சி மதிப்பீடுகளையும் முதலில் தேடவும், எங்களது நற்செயல்களால் பலரை உம்மிடம் அழைத்து வரவும், ஒவ்வொரு நாளும் நற்செய்தி பணியை மிக ஆர்வத்தோடு செய்யவும் வரம் தாரும். ஆமேன்.